தான் வந்து நம்ம வந்து அதிகமாக வச்சுக்குவோம். ஒரு சில பேர் நம்மளுக்கு பிடிக்கலையா, அதை அப்படியே விட்டுட்டு நம்ம போய்கிட்டே இருப்போம். அவ்வளோதான். போயிட்டு சாப்பிடுங்க. நம்மளுக்கு சாப்பாடு தான் முக்கியம். நம்ம வந்து இன்றைக்கி பேசலைன்னா நாளைக்கு பேசிக்கலாம், அது தப்பே கிடையாது. அதனால அந்த பசி டைம் போயிடுச்சுன்னா அவரை சாப்பிட பிடிக்காது. நைட்டில் வந்து திருப்தியாக சாப்பிட்ணும். ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாக தூங்குற மாரி ஆகிடும். திருப்தியாக சாப்பிட்டு ப சா படுத்தா தான் வந்து நடு ராத்திரியில் வந்து நம்மளுக்கு வந்து பசி எடுக்காது, நல்ல ஒரு தூக்கம் வரும். காலையில் ஃப்ரீயாக எழுந்துச்சி நம்ம வந்து நம்மளுடைய வேலைக்கு போகலாம். நம்ம லைட்டாக சாப்பிட்டுட்டு படுத்தோன்னு வச்சிங்க, ஒன்றுக்கு சரி வராது. நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க. இன்னும் வந்து ஒரு ஒரு இருபது நிமிஷம் இருக்கலாம் டைமு. பார்ப்போம். போய் சாப்பிட்டு வாங்க. நான் எங்கேயும் போக மாட்டேன். மறுநாள் கூட வருவேன். இல்லை ஃபோ நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ ஃபோன் போட்டு கூட பேசுங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமில், வேலை இருக்கிற டைமை விட்டுடுங்க. பார்க்குற நண்பர்கள் வந்து அனைத்து நண்பர்களும் வந்து மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. புதுசாக பார்க்குற நண்பர்களை சொல்கிறோம். புதுசாக வந்து நம்ம சேனலை லைவை வந்து பார்க்குற நண்பர்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. யாருக்கு தான் மனுஷனுக்கு ஆசை இல்லை? எல்லாருக்கும் ஆசை இருக்குது தான். ரொம்ப ஆசைப்படக்கூடாது, அளவுக்கு அதிகமான ஆசையப்படக்கூடாது. இன்னொன்று என்னன்னா, இன்றைக்கி வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்குமோ அதான் கிடைக்கும். நம்மளுக்கு வந்து இன்றைக்கி இதுதான் வந்து ஒரு வருமானமோ, இன்றைக்கி இதுதான் கிடைக்குன்னா கிடைக்கும். இன்றைக்கி வந்து நம்மளை கைவிட்டு போகுதுன்னா இது வந்து நம்மளை கைவிட்டு போயிடும் இல்லைங்களா? அதேமாரி எனக்கு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு முந்நூறுரூவா கூட நான் சம்பாதிக்கலைன்னு வச்சுக்கிங்களா, எனக்கு இன்னமும் இதுதான் கிடைக்கும். இப்போ நம்மளை ஒரு பொருள் வந்து கைவிட்டு போயிடுச்சுன்னு வச்சிங்களா, எவ்வளோ பெரிய மன கஷ்டங்கள் தெரியுமா இல்லைங்களா? அதேமாரி அவங்கவுங்களுக்கு என்ன கிடைக்குமோ அதான் கிடைக்கும். அதனால வந்து யாரும் அளவுக்கு மீறியெல்லாம் ஆசை வைக்க முடியாது.
வராங்க, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம என்ன பேசுகிறோன்னு வந்து ஒரு செகண்டு கேளுங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நம்ம என்ன பேசுகிறோம் கேளுங்க. இப்போ வந்து நம்ம எதனா ஒன்று சொல்கிறோன்னா அதில் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு பலன் கிடைக்கும். இப்போ வந்து இன்றைக்கி ஒரு நாலு பேரை நம்ம போய் பார்க்குறோன்னு வச்சிங்க, அவங்க நாலு பேர்லேருந்து ஒரு ஆளுக்கு நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு லாபம் இருக்குது. அதுலேருந்து நம்ம போய்கிட்டே இருக்கலாம்.